ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா புனித அந்தோனியார் கோடி அற்புதர் புனித அந்தோனியாரப்பாவை பற்றின உண்மையான சம்பவங்கள் தான். இது வந்து அந்தோனியாரப்பா காலத்தில் அவங்க வாழ்ந்த காலத்தில் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு அற்புதங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒரு துறவியை பற்றினது, இன்னொன்று வந்து அந்தோனியாரப்பா வந்து அவங்க பக்தர்களை வந்து பெரும் வெள்ளம் மழை வந்து ஒரு பெரும் வெள்ளம் இருக்குது, அதில் வந்து அவங்க பக்தர்கள் ஒருத்தர் கூட நனையலை. இந்த ரெண்டு அற்புதத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோனியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோனியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோனியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரான்சிஸ்கு சபை துறவிகளின் பெரிய கூட்டம் ஒன்று ஆர்லஸ் என்னும் ஊரில் நடைபெற்றது. அக்கூட்டத்தின் ஒரு பகுதிக்கு புனித அந்தோனியார் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அக்கூட்டத்தில் சிறப்புரை ஒன்று ஆற்றவும் அழைக்கப்பட்டிருந்தார். கூட்டத்தில் அந்தோனியார் உரையாற்றி கொண்டிருக்கும் போது அசிசி மடத்தில் நோயுற்று படுக்கையால் இருந்த பிரான்சிஸ்கு அசிசியர் அங்கு வந்திருந்ததாகவும் தனது கைகளை மேலே உயர்த்தி அனைவருக்கும் ஆசீர் வழங்கியதாகவும் தான் கண்டதாக ஒரு சகோதரர் கூறினார். இது உண்மைதான் என பின்பு தெரிய வந்தது. அசிசியர் சாகும் தருவாயில் ஆர்லஸ் கூட்டத்தில் அந்தோனியார் உரையாற்றும் சமயம் தாம் ஆவியால் அங்கு போயிருந்ததாக கூறினார். இந்நிகழ்ச்சி அசிசியாரின் ஆசி அந்தோனியாருக்கு உரியது என்றும் தனக்கு பிறகு அந்தோனியாரை தனது சீடராக தனது அலுவலை தொடர்ந்து செய்ய தான் அங்கீகரிப்பதாகவும் அமைந்தது. இந்த கூட்டத்தின் எல்லா பொறுப்புகளையும் அந்தோனியார் செவ்வனே செய்து முடித்தார். எல்லோரும் திருப்தி அடையும் வண்ணம் சிறப்புடையதாக இருந்தது. இது முதல் அந்தோனியாருக்கு பிரான்சிஸ்குவின் குமாரன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அதே ஊரில் சபை மடத்தில் பீட்டர் எனும் இளம் துறவி ஒருவர் இருந்தார். துறவரத்தை விட்டுவிட்டு இல்லறம் நடத்த ரகசியமாக மடத்தை விட்டு ஓடிவிட வேண்டுமென எண்ணினார். இவரது எண்ணத்தை தெரிந்து கொண்ட அந்தோனியார் இந்த சகோதரரை தேடி சென்று துறவரத்தில் நிலைத்திருக்கும்படி அறிவுரை கூறினார். இதோ திடமும் ஞானமும் கொடுக்கும் தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும் என்று அவர் மேல் ஊதினார். உடனே அந்த சகோதரர் மயக்கமுற்று கீழே விழுந்து மரித்தவர் போல் காணப்பட்டார். அப்போது அவர் ஒரு ஆச்சரியமான காட்சியை கண்டார். சற்று நேரம் கழித்து மூச்சை தெளித்து எழுந்து அதை சொல்ல வாயெடுக்கும் போது அந்தோனியார் அதை இப்போது வெளிப்படுத்த வேண்டாம் என கட்டளையிட்டார். சகோதரர் அலகையின் மாயையை நீங்க பெற்றவராய் துறவரத்தில் நிலைத்திருந்து நற்பணியாற்றி வந்தார்.
Antonyar மடத்தின் மேலாளராக இருந்தாலும் அவரது ஆர்வமெல்லாம் ஊர் மக்களின் ஆன்ம ஈடேற்றத்திலேயே இருந்தது. அவரது ஆன்மீக பணிகள் பாதிக்கப்படாதவாறு நிர்வாக பணியை அமைத்து கொண்டார். பல இடங்களுக்கு சென்று மறையுரை ஆற்றுவது, தியானங்கள் கொடுப்பது ஆகிய பணிகளையும் செவ்வனே செய்து வந்தார். அவரது மறையுரையை கேட்க மக்கள் கூட்டம் கூட்டமாக ஆர்வத்துடன் வந்தனர். அளவற்ற பயனடைந்தனர் அனைவரும். ஒரு நாள் பெரும் கூட்டம் வரவே ஆலயத்திற்குள் இடம் போதாத காரணத்தால் கோயிலுக்கு வெளியே மைதானத்தில் மறையுரை ஆற்ற வேண்டியதாயிற்று. வெட்ட வெளியில் மறையுரை ஆற்றி கொண்டிருக்கும் போது பெரும் காற்றுடன் இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பித்தது. மக்கள் பயந்து அங்கும் இங்குமாய் சிதறி ஓட ஆரம்பித்தனர். இதை கண்ட புனித அந்தோனியார், சகோதரர்களே, மக்களே, அஞ்சாதீர்கள், இடியும் மழையும் உங்களை ஒன்றும் செய்யாது என்று கூறி அவர்களை அமரச் செய்தார். ஆச்சரியமான அற்புதமான விதமாக ஒருவர் கூட மழையில் நனையவில்லை. தலையிலும் ஒரு துளி ஈரம் கூட இல்லை. ஆனால் ஊரின் தெருக்களிலெல்லாம் பெருவெள்ளம் ஓடியது. ஊரே மிகவும் துயரத்திற்கு உள்ளானது. அவ்வாறு இருக்கும் தருவாயில் கூட புனித அந்தோனியார் அவரது பக்தர்களை அவ்வளவு கண்ணின் மணி போல காத்து வந்தார். அந்தோனியார் பாவிகளை மனந்திருப்புவதில் மிக்க ஆர்வம் கொண்டவர். எண்ணிலடங்காத பாவிகளை மனந்திருப்பினார். பிரிவினைக்காரர்கள் பலரை மெய்மறையில் சேர்த்துள்ளார். இவைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த அலகைக்கு சும்மா இருக்க முடியவில்லை. அவரை அழிக்க தக்க சமயம் பார்த்து கொண்டிருந்தது. தீயோனின் இந்த தீய திட்டத்தை அந்தோனியார் அறிந்தார். ஒரு நாள் அந்தோனியார் மறையுரை ஆற்றி கொண்டிருந்தார். பெரும் கூட்டம் ஒன்று அங்கிருந்தது. திடீரென அந்தோனியார் மக்களை நோக்கி, இப்போது சாத்தான் இந்த மேடையை திடீரென இடித்து வீழ்த்துவான். ஆனால் நீங்கள் அஞ்ச வேண்டாம், யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது என கேட்டுக்கொண்டார். உடனே பயங்கர சத்தத்துடன் மேடை இடிந்து விழுந்தது. அந்தோனியார் கூறியது போல் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படவில்லை. மக்கள் எல்லோரும் கடவுளுக்கு நன்றி கூறி அவ்விடத்தை விட்டு மகிழ்ச்சியுடன் சென்றனர். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று அந்தோனியார் மறையுரையாற்றினார்.
பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல், நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோனியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோனியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோனியார் பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோனியார் நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.